Hello friends, welcome to Veena Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பட்டர் சிக்கனுங்க. நல்ல சில்கி ஸ்மூத்தான சாஸோட சாஃப்டாக பட்டரில் வெந்த சிக்கனோட சாப்பிட்றதுக்கே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. நல்ல ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. எல்லாருக்குமே பிடிக்கும். ரொம்ப ஸ்பைசி இல்லாமல் இருக்குங்க. ரொம்ப ஒரு யூனிக்கான டேஸ்ட்டில் இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன சின்ன டிப்ஸோட வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் வீணா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பட்டர் சிக்கன் செய்கிறதுக்கு முதல் ஸ்டெப் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1/2 kg chicken எடுத்திருக்கேங்க, போன்லெஸ் chicken. அதில் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க, காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிக்கோங்க, கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு, தயிர் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து கடைசியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இதை ஒரு 1/2 an hour ஆவது செட் ஆகிறதுக்கு விட்டுறலாங்க. ஒரு 1/2 an hour எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு பேனில் நம்ம பட்டரை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பட்டர் நல்லா சூடாகிடுச்சுங்க. இப்போ நம்ம சிக்கனை ஃப்ரை பண்ண வச்சிடலாங்க. ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம பட்டரில் ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த கிரேவியோட ஆட் பண்ணும்போது அதோட குக் ஆகும்போது இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் சிக்கன் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே பேனில் இப்போ பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் நல்லா சூடானதுக்கப்புறம் நான் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேங்க, அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் 1 டேபிள் ஸ்பூன் வந்து கேஷ்யூ நட்டும் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதில் நான் காட்ட மறந்துட்டேன், வீடியோ நான் எடுக்கும் போது ஆன் பண்ண மறந்துட்டேன். அதனால் நான் இதில் கேஷ்யூவும் இஞ்சி பூண்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வணக்கி விட்டுருங்க. வணக்கி விட்டுட்டு இப்போ பாருங்கள், எல்லாமே ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேங்க. அதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ இதை நம்ம பேஸ்ட்டாக தான் அரைக்க போகிறோங்க. அதனால ஓரளவுக்கு தக்காளி நல்லா குக் ஆனால் போதும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லாவே குக் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சுங்க. இப்போ இன்னொரு பேனில் மறுபடியும் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதில் காஷ்மீரி சில்லி ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த பட்டர்லேயே நல்லா வணக்கி விடுங்க. அப்படி நீங்கள் வணக்கும் போது தான் இந்த ஸ்மெல்லோட பட்டரோட அந்த மசாலாவும் இறங்கி டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த பேஸ்ட் வந்து ஒரு நல்ல ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கஸ்தூரி மெத்தி ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து க்ரீம் ஆட் பண்ணிக்கிறேங்க. க்ரீம் ஆட் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். க்ரீம் இல்லாதவங்க யோகட் கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் யோகட் சேர்த்து பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். க்ரீம் இல்லாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சிக்கன்லேயும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கிரேவிக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. நம்மளோட டேஸ்டியான butterchicken ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு ஹேண்ட்ஃபுல்லான கொத்தமல்லி தழையை தூவி விட்டு இறக்குனீங்க அப்படின்னா butterchicken ரெடி ஆயிடுச்சுங்க. நான் கொடுத்துருக்க மெஷர்மெண்ட் அளவு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீணா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.